ஆங்கிலத்தில் ஜோசியா என்றும் தமிழில் யோசியா என்றும் அழைக்கப்படும் யூதாவின் ராஜா எருசலேமில் பதினாறாவது ராஜாவாக அரியணை ஏறுகிறார். இவர் கிமு அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எருசலேமில் பிறந்தார். இவர் எட்டு வயதிலேயே சந்தர்ப்ப சூழ்நிலையில் அரசனாக பதவியேற்கிறார். இவர் புகழ்பெற்ற எசேக்கியா ராஜாவின் கொள்ளு பேரனாவார். இவர் யூதாவின் ராஜாக்களிலேயே மிக சிறந்த ஒரு அரசனாவார். இவர் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வலது இடது புறமாக செல்லாமல் நேராக நடந்தார். இவருடைய தகப்பன் ஆமோன் தன்னுடைய இருபத்தி ரெண்டாம் வயதில் மனாசேக்கு பிறகு எருசலேமில் ராஜாவாகி இரண்டு வருடம் மட்டுமே ஆட்சி புரிகிறார். அவன் தன் தகப்பனாகிய மனாசே செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் சேவித்த நரகலான விக்கிரகங்களை சேவித்து அவைகளை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினான் என்று வேதம் கூறுகிறது. அவன் ஊழியக்காரர்கள் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி ஆமோனை அவன் அரண்மனையிலேயே கொன்று போட்டார்கள். இருபத்து நாலு வயதிலேயே அவன் மரித்து விட்டான். பிறகு தேசத்து ஜனங்கள் ஆமோனை கொன்றவர்களை வெட்டி போட்டு ஆமோனின் மகனாகிய யோசியாவை அவன் ஸ்தானத்தில் ராஜாவாக அமர்த்தினார்கள். அப்பொழுது யோசியாவுக்கு எட்டு வயதுதான். கிமு அறுநூத்தி நாற்பத்தொன்று அல்லது அறுநூத்தி நாற்பது முதல் கிமு அறுநூத்தி பத்து அல்லது அறுநூத்தி ஒன்பது வரை முப்பத்தோரு ஆண்டுகள் யூதாவை ஆட்சி புரிந்தார் இந்த யோசியா. இவர் இறக்கும் பொழுது முப்பத்தொன்பது வயதுதான். இவனுக்கு பிறகு அந்நியர்கள் படையெடுப்பால் எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டது. ஒரு முக்கிய தகவல் என்னவென்றால், இந்த யோசியா ராஜாவின் கடைசி நாட்கள் வரலாற்றின் முக்கிய சம்பவமான கார்கேமிஷ் போருடன் தொடர்புடையதாகும். இந்த கார்கேமிஷ் போர்தான் நேபுகாத் நேச்சார் என்னும் புகழ்பெற்ற அரசன் தலைமையேற்று நடத்தின முதல் போராகும். இதை பற்றி வரும் காணொளியில் நாம் பார்க்கலாம். தெற்கு ராஜ்யமான யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா ராஜாவின் காலத்திலேயே வடக்கு ராஜ்யமான பத்து கோத்திரங்களின் இஸ்ரவேல் ராஜ்யம் வீழ்த்தப்பட்டு வெகு ஜனங்கள் அடிமைகளாக சிறைப்பிடிக்கப்பட்டு அசிரியா தேசங்களில் அவர்களை சல்மனாசர் என்ற அசிரிய ராஜா குடியமர்த்தினான். பிறகு அசிரியர்களை இஸ்ரேலில் உள்ள சமாரியா நாட்டில் குடியமர்த்தினான். இப்பொழுதோ வடக்கு ராஜ்யத்தில் பத்து கோத்திரங்களை சேர்ந்த மீதமுள்ள குறைந்த ஜனங்களே உள்ளனர். இந்த நேரத்தில் யோசியாவிற்கு பிறகு யூதா ராஜ்யமான எருசலேம் ராஜ்யத்தை சிறைகளாக அடிமைகளாக அந்நிய தேசத்திற்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார்.
இதை ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் இரண்டாம் வசனங்களில் நாம் காணலாம். யோசியாவை பற்றி சில காணொளிகளில் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இவன் எட்டு வயதான போது ராஜாவாக எருசலேமில் அரியணை ஏறினான் என்று நாம் பார்த்தோம். இவன் சிறுவனாக, அதாவது மைனராக இருப்பதால் ராஜாவின் அடுத்த ஸ்தானத்தில் இருப்பவர்களின் ஆலோசனைப்படி சில வருடங்கள் ஆட்சி நடத்தப்படுகிறது. இவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் வலது இடது புறமாக விலகாமல் நடந்தான் என்று காணப்படுகிறது. மேலும் இவன் இளவயதாய் இருக்கையில் தன் தேவனை தேட ஆரம்பித்தான் என்றும் வேதம் கூறுகிறது. அதாவது இவனுடைய ராஜ்யத்தின் எட்டாம் வருஷத்தில் இவனுக்கு பதினாறு வயதாகும்போது இவன் தேவனை வாஞ்சையோடு தேட ஆரம்பித்திருக்கிறான். அடுத்து ராஜ்யபாரத்தின் பனிரெண்டாம் வருஷத்தில், அதாவது இவனுக்கு இருபது வயதாகும்பொழுது, எருசலேமில் உள்ள மேடைகள், தோப்புகள், சுரூபங்கள், விக்கிரகங்கள் ஆகியவை ஒழிக்கப்படும்படி எருசலேம் நகரத்தை சுத்திகரிக்க தொடங்கினான். மேலும் அவன் பாகால்களின் பலிபீடங்களை இடித்தான். அவைகளின் மேலிருந்த சிலைகளை வெட்டி விக்கிரக தோப்புகளையும் வார்ப்பு விக்கிரகங்களையும் உடைத்து நொறுக்கி அதை அவைகளுக்கு பலியிட்டவர்களுடைய பிரேதங்களின் மேல் தூவி பூசாரிகளின் எலும்புகளை அவர்களுடைய பலிபீடங்களின் மேல் சுட்டெரித்து இவ்விதமாய் யூதாவையும் எருசலேமையும் சுத்திகரித்தான் என்று நாம் காணலாம். அதையும் தாண்டி யூதாவின் சுற்றுப்புற பட்டணங்களாகிய மனாசே, எப்ராயிம், சிமியோன், நப்தலி போன்ற கோத்திரத்தை சேர்ந்த பட்டணங்களையும் சுத்திகரித்து பின்புதான் அவன் எருசலேம் திரும்பினான். இப்படியாக யோசியா கர்த்தருக்கென்று ஒரு வைராக்கியமுள்ள ராஜாவாக திகழ்ந்தான். மேலும் இவன் தேசத்தையும் ஆலயத்தையும் சுத்திகரித்த பின்பு அவன் தன் ராஜ்ய பாரத்தின் பதினெட்டாம் வருஷத்தில், அதாவது அவனுடைய இருபத்தாறாம் வயதில், ராஜா அவனுடைய சம்பிராதியாகிய சாப்பானையும் நகரத் தலைவனாகிய மாசையாவையும் யோவாகாசின் குமாரனாகிய யோவாக் என்னும் தன்னுடைய மந்திரியையும் நோக்கி, நீங்கள் பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியாவினிடத்திற்கு போய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டதும் வாசல் காக்கிறவர்கள் ஜனத்தின் கையிலே வாங்கப்பட்டதுமான பணத்தை தொகை பார்த்து அதை ஆலய பழுது பார்க்கும் வேலைகளுக்காக செலவிட சொல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பினான். அப்பொழுது கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை அவர்கள் எடுக்கிறபோது மோசேயை கொண்டு கட்டளையிட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆசாரியனாகிய இல்க்கியா கண்டெடுத்தான். அதை ராஜாவின் சம்பிரதியாகிய சாப்பானிடத்தில் கொடுத்தான். சாப்பான் இதை ராஜாவுக்கு அறிவித்து அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ராஜாவுக்கு முன்பாக அதை வாசித்தான். இந்த வார்த்தைகளை ராஜா கேட்டபோது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவன் தன் ஊழியக்காரர்களை நோக்கி, கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தினுடைய வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் யூதாவிலும் இஸ்ரவேலிலும் மீதியானவர்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றின் படியையும் செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் கை கொள்ளாதே போனபடியினால் நம்மேல் மூண்ட கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்று ராஜா சொன்னான். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியாவும் ராஜா அனுப்பின மற்றவர்களும் எருசலேமில் இரண்டாம் வகுப்பில் குடியிருந்த தீர்க்கதரிசியாகிய உல்தாள் என்பவளிடத்திற்கு வந்து இதை பற்றி கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி அவளோடே பேசினார்கள். அப்பொழுது உல்தாள் அவர்களை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவினிடத்தில் நீங்கள் போய் நீ கேட்ட வார்த்தைகளை குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் இதன் குடிகள் மேலும் வரப்பண்ணும் எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றாள். மேலும் இந்த நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாண புஸ்தகம் உண்மை என்று உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியும் அதை உறுதிப்படுத்துகிறாள். ஏற்கனவே வடக்கு ராஜ்யம் அசிரியா ராஜாவாகிய சல்மனாசாரின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஏறக்குறைய அனைவரும் சிறைகளாக பிடிக்கப்பட்டு சென்று விட்டார்கள். அப்பொழுது சென்ற பத்து கோத்திரங்களில் மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திற்கு திரும்பவே இல்லை. இந்த யோசியா குறித்த விசேஷம் என்னவென்றால், இவன் பிறப்பதற்கு ஏறக்குறைய முன்னூறு வருடங்களுக்கு முன்பதாக இவனை குறித்து கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னறிவிக்கிறார். இன்னும் ஆச்சரியம் என்னவென்றால், அவனுடைய பெயரை கூட அந்த தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இது தாவீதுக்கு கூட கிடைக்காத ஸ்லாக்கியம். இதை பற்றி தொடர்ந்து அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம்.